கனமழையினால் நிலச்சரிவு அப்படின்னு இயற்கை மேல மட்டும் நம்ம பழி போட்டு தப்பிச்சுக்க முடியாது. எப்படி இந்த கனமழை ஒரு காரணமோ அதை விட இது முக்கியமான காரணம் அங்கு நடந்த லேண்ட் சரிஞ்சா கூட நம்மளால உயிர் சேதத்தை காப்பாத்திருக்க முடியும் இந்த இடத்துல நம்ம டெவலப்மெண்ட் பண்ணாம இருந்திருந்தா. ஆனால் இன்னைக்கு நூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் மேல செத்துருக்காங்க. இன்னமும் வந்து டெத் கவுண்ட் நமக்கு தெரியல, இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இத்தனை பேர் இறந்ததற்கு காரணம் ஒன்றிய அரசு என்ன பண்ணுச்சு? ஐஎம்டி வந்து இந்நேரம் வார்னிங் கொடுத்துருக்கணும்ல, ரெண்டு நாளுக்கு முன்னாடியே இவ்வளவு மழை பெய்ய போகுதுன்னு சொல்லியிருக்கணும். இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ஒரு நாள்ல பெய்யுது, நான் எழுபது சென்டிமீட்டர் நாலு நாள்ல பெய்ய போகுதுன்னா நீங்க அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே இவ்வளவு மழை பெய்யுன்ற ஒரு அறிக்கை கொடுத்துருந்தீங்கன்னா அறிவிப்பு வச்சுக்கொண்டு இவங்க மாநில அரசு வந்து செயல்பட்டிருக்கோம்ல. இதுக்கு முன்னாடி wayanad Kerala வை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு வருஷத்துக்கு மூணாயிரம் மில்லிமீட்டர் மழைப்பொழிவை பொழியும். அந்த மூணாயிரம் மில்லிமீட்டர் மழைப்பொழிவு அப்படின்றது ஆறு கட்டமாக ஆறு சீசனாக அது வந்து பொழியும். இப்ப அந்த சீசன்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. காலநிலை மாற்றத்தினால நூறு நூத்தம்பது வருஷம் கழிச்சு என்ன பாதிப்பெல்லாம் வரும்னு நினைச்சோமோ அதெல்லாம் கண் கூட பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். மிதமாக மழை பெய்யக்கூடிய நாட்களுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது. தீவிரமாக மழை பெய்யக்கூடிய நாட்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு. ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரு மாசத்துக்கும், ஒரு மாசத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சிரும் அப்படின்னு அவ்வளவு அலாமிங்கான டேட்டா நம்ம முன்னாடி இருக்கு. ஒரு பேரிடர்ல இருந்து மீண்டு அவர்களுக்கு நிவாரணம் கொடுத்து மீண்டு வருவதற்குள் இன்னொரு பேரிடர் அரசால சமாளிக்க முடியல. இத்தனாயிரம் கோடி நிதி வேணும்னு ஒன்றிய அரசு கேட்கறாங்க, ஒன்றிய அரசு கையை விரிச்சிருச்சு, மாநில அரசு கிட்ட பண்ண முடியல. அப்ப இன்ன வரைக்கும் மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க முடியாத நிலைமையில தானே இருந்துட்டு இருக்கோம். அப்ப இந்த மாதிரியான தொடர் நிகழ்வுகள் இன்னும் அதிகரிக்க போகுது. கரண்ட் எடுக்கிறதுக்காக நீங்க டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து நீர்மின் திட்டம் எங்க போடுறீங்க? இதே நீலகிரியில போடுறீங்க, கோயம்புத்தூர்ல போடுறீங்க, பொள்ளாச்சியில போடுறீங்க, எக்கலாஜிக்கல் இம்பார்ட்டன்ட் ஜோனா இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில போடுறீங்க. ஒரு பெருமழை வந்தா கீழே விழுந்துடலாம்னு அது ரெடியா இருந்துச்சு. அப்ப முப்பது சென்டிமீட்டர் மழை வந்தோம்னா அது சரிஞ்சு விழுந்துருச்சு. இப்ப அதற்கான ஒரு அந்த குழி தோண்டும் வேலையை தான் இந்த ப்ராஜெக்ட்ஸ் மூலியமாக தமிழ்நாடு அரசும் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. விஞ்ஞானிகள் நம்ம கொடுத்திருக்க கால அவகாசம்ன்றது ஆறு வருஷம் தான்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு பூவுலகின் நண்பர்கள் அமைப்பைச் சேர்ந்த பிரபாகரன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
Kerala மாநிலம் wayanad மாவட்டத்திற்குட்பட்ட வைத்ரி தாலுகா அந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நிலச்சரிவு, நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறாங்க. பலரை இன்னும் காணவில்லை. தேடுதல் பணி அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலச்சரிவை நாம் எப்படி புரிந்து கொள்வது? ஒரு நான்கு நாட்களாக அந்த பகுதியில் பெய்த மிகப்பெரிய கனமழை, அதன் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவு அப்படின்னு பொதுவாக எல்லாம் ரிப்போர்ட் பண்றாங்க. மழை பெஞ்சது, அதனால நிலச்சரிவு ஏற்பட்டது அப்படின்ற மாதிரி ஒரு பிளாட்டா புரிஞ்சுக்கணுமா? இதை எப்படி புரிந்து கொள்வது நிலச்சரிவு?
ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டும் இருபத்தெட்டு சென்டிமீட்டர் இது கனமழை, கனமழையினால் நிலச்சரிவு அப்படின்னு இயற்கை மேல மட்டும் நம்ம பழி போட்டு தப்பிச்சுக்க முடியாது. எப்படி இந்த கனமழை ஒரு காரணமோ அதை விட இது முக்கியமான காரணம் அங்கு நடந்த மனித செயல்பாடுகள். It's a human induced landslide, மனிதனால் உந்தப்பட்ட இந்த நிலச்சரிவு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஏன் மனிதன் தான் காரணம் அப்படின்னு நம்ம எவ்வளோ அழுத்தம் திருத்தமா ஏன் சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தனை ஆண்டுகளாக அந்த பகுதியில் நடந்த டெவலப்மெண்டல் ஆக்டிவிட்டிஸ், அங்க சுற்றுலா தலத்துக்காகவும் எஸ்டேட்டுகளுக்காகவும் அங்க வந்து நிறைய கட்டடங்கள் கட்டப்பட்டுச்சு. நிறைய கேளிக்கை விடுதிகள், தங்கும் விடுதிகள் உட்பட அங்க வந்து நிறைய செட்டில்மெண்ட்ஸ் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் எங்க உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இக்கோ சென்சிட்டிவ் ஏரியாவா இருக்கக்கூடிய, அதாவது இக்கோ சென்சிட்டிவ் ஜோன் ஒன் அப்படின்ற ஏரியால எந்த விதமான டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி நடக்கக்கூடாது.
ஏன் அதை ஜோன் ஒன் அப்படின்னு சொல்லி வரையறுக்கிறோம்?
இப்ப மாதவ் காட்கில் அறிக்கையின்படி இப்ப சம்பவம் நடந்திருக்கக்கூடிய இந்த wayanad பகுதி eco sensitive zone one. Zone ஒன்னுன்றது வந்து ரொம்ப ஃப்ரெஜைலா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அதாவது இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்றது பல பயாலஜிக்கல் ஹாட்ஸ்பாட்ஸ், அதாவது நிறைய உயிரினங்கள் இருக்கக்கூடிய பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட்ஸா இருக்கு. அந்த சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு நம்ம பண்ணக்கூடாது. அதே நேரத்துல இது ஃப்ரெஜைலா இருக்கக்கூடிய எந்நேரத்திலும் இந்த மாதிரியான பேரிடர்கள் வரக்கூடிய ஒரு பகுதியாக இருப்பதனாலும் அந்த பகுதிகள்லாம் மார்க் பண்ணி அதை இக்கோ சென்சிட்டிவ் ஜோன் ஒன்னாக அறிவித்திருந்தாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மாதவ் காட்கில் அறிக்கையின்படி இது இது வந்து eco sensitive zone one. அப்ப எந்
So zone ஒன் அப்படின்னுவது இவர்கள் முன்கூட்டியே கணிப்பது, இந்த பகுதிகளில் இது மாதிரியான ஆக்டிவிட்டிஸை நீங்க பண்ணீங்கன்னா, டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் பண்ணீங்கன்னா இது போன்ற நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்றத முன்கூட்டியே கணித்து கொடுக்கப்பட்ட அறிக்கை.
ஆமா, இப்ப இந்த அறிக்கையின் மட்டும் கிடையாது. இப்ப மாதவ் காட்கில் அறிக்கை வந்தது பிற்பாடு அதை வாட்டர் டவுன் பண்ணி அதை விட கொஞ்சம் நீர்த்து போன அறிக்கையாக கஸ்தூரி ரங்கன் அறிக்கை வந்து வெளியே வந்தது. அதற்கு பிற்பாடு அந்த அறிக்கையும் நம்ம வந்து பொருட்படுத்தல. ஸ்டேட் கவர்மெண்ட், Kerala அரசாங்கம் ஒரு குழு அமைத்தது வெஸ்டர்ன் காட்ஸை பத்தி ஸ்டடி பண்றதுக்கு. அந்த குழுவோட அறிக்கையும் வெளிவந்தது. மூணு அறிக்கையும் நம்ம பொருட்படுத்தாத காரணத்தினாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய டிசாஸ்டர் நம்ம பாக்குறோம்.
மூணு அறிக்கையும் இந்த பகுதியை சுட்டி காட்டுது.
இப்ப கஸ்தூரி ரங்கன் அறிக்கையும் உங்களுக்கு மா மாதவ் காட்கில் அறிக்கையும் பொதுவா எட்டு இந்த ஏழு ஸ்டேட்ல வெஸ்டர்ன் காட்ஸ் உடைய அந்த ரீஜியன்ல எந்தெந்த ஜோன் எல்லாம் நம்ம பாதுகாக்கணும், அது எப்படி வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்றத பத்தின அறிக்கை. Kerala அரசு நியமித்த அந்த குழு வந்து Keralaக்கான பிரத்யேகமான வெஸ்டர்ன் காட்ஸ் பகுதியில Keralaல இருக்கக்கூடிய பகுதிகளில் என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கை என்ன பண்ணணும், வருங்காலத்துல இந்த வெஸ்டர்ன் காட்ஸை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு என்ன செய்யணுன்றதுக்கான பிரத்யேகமான Kerala பேஸ்டு ரிப்போர்ட். அதை கூட வந்து நம்ம அரசு வந்து அதை முன்னெடுக்கல. அப்ப இது எல்லாம் புறக்கணித்ததோட விளைவு தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய டிசாஸ்டர் நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். இப்ப டிசாஸ்டர் ஒரு பக்கம், இப்ப வெள்ளம் பெரும் வெள்ளத்தினால ஒரு டிசாஸ்டர் நடக்குது, அதை வந்து நம்ம வந்து கணிக்க தவறிட்டோம். ஐஎம்டி நமக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்கல, அப்ப நம்ம அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பண்ணல, அதுக்கான ஏர்லி வார்னிங் சிஸ்டம் கிரியேட் பண்ணி வைக்கல. அதெல்லாம் ஒரு பக்கம். நீண்ட காலமாக விஞ்ஞானிகள் சொல்லி வராங்க, இதுக்கான தரவுகள் இருக்கு, முன்கூட்டிய உதாரணங்கள் இருக்கு நம்ம கிட்ட. ஆனாலும் இதை வந்து நம்ம பொருட்படுத்தல அப்படின்றதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம்.
சரி, பொதுவாக இப்போ இந்த மாதிரியான சென்சிட்டிவான ஏரியால ஒரு கட்டடங்கள் உருவாக்குவது, அங்க இருக்கக்கூடிய காடுகளை அழிப்பது அப்படின்றது எப்படி அதை வந்து நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதியாக மாற்றுது? அறிவியல் பூர்வமாக எப்படி புரிந்து கொள்வது?
ஒரு இடத்துல நிலச்சரிவு நடக்குது அப்படின்னா அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கும்.
பல்வேறு மார்பாலஜிக்கல், பிசிக்கல், ஜியாகிரபிக்கல் ரீசன்ஸ் வந்து அதுக்கு இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு பகுதியில் அங்க இருக்கக்கூடிய ஹியூமன் டிஸ்டர்பன்ஸ் காரணமாக பக்கத்துல மைனிங் ஆக்டிவிட்டி நடந்தா அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நீரோட்டத்துல சேஞ்சஸ் ஏற்படும் போது, அப்ப அதே ஒரு மோனோகிராப்பிங், ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு காடை வந்து அழிச்சிட்டு நீங்க ஒரு டீ எஸ்டேட்டோ இல்லை நீங்க ஒரு மோனோகிராப்பிங் பண்ணும்போது இது எல்லாம் மனித நடவடிக்கைகளால அந்த நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இயற்கையாகவே நிலநடுக்கம் ஏற்படும் போதும் வால்கானிக் எரப்ஷன்ஸ் மாதிரியான காரணங்களால அதிக கனமழை வரும்போது இதெல்லாம் வந்து எரோஷனுக்கு வித்துடும். அந்த எரோஷன்னால உங்களுக்கு வந்து லேண்ட்ஸ்லைடு ஏற்படும். இங்க வயநாட்டுல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இத்தனை ஆண்டு காலமாக நாம வந்து அந்த பகுதியில மைனிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்கோம். அங்க வந்து இது பண்ணியிருக்கோம், மோனோகிராப்பிங் நடந்திருக்கு. அதே நேரத்துல சாயில் எரோஷனை அதிகமா நம்ம தூண்டி விட்டுருக்கோம்.
கல்குவாரிகளை
அப்ப இயற்கையா அங்க இருக்கக்கூடிய மரங்கள், அங்க இருக்க இயற்கை அந்த பகுதிக்கான மரங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து ஆழமா வேர் வந்து உள்ள போய் அந்த சாயில் வந்து பிடிச்சிருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து டீ எஸ்டேட் வச்சதுனால அங்க என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா சி அந்த சாயில் எரோஷனுக்கு வந்து இது காரணமா இருக்கு. அதே மாதிரி அந்த பகுதிகளில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் இப்ப இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு இது வந்துச்சு, land slide வந்துச்சு.
Landslide,
ரெண்டாயிரத்தி பதினெட்டு லேண்ட்ஸ்லைட்ல நம்ம என்ன பாடம் கத்துக்கிட்டோம், Kerala அரசு என்ன பாடம் கத்துக்கிட்டு அப்படின்னா ஒண்ணுமே கத்துக்கல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிற்பாடாச்சு நீங்க நூறு பேருக்கு மேல இறந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது ரெண்டு வருஷத்துக்கு சேர்த்தீங்கன்னா நூறு பேருக்கு மேல லேண்ட்ஸ்லைட்ல இறந்துருக்காங்க. அதற்கு பிற்பாடு புதிதாக டனலிங் ஆக்டிவிட்டிக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அது எந்த பகுதியில்? இப்போ வயநாடுல நடந்திருக்கக்கூடிய இந்த எக்ஸாக்ட் பகுதியில் உங்களுக்கு டனலிங் ஆபரேஷனுக்கான பர்மிஷன் ப்ராஜெக்ட் இன்னும் பைப் லைன்ல இருக்கு. அப்ப எந்த பாடத்தையும் நம்ம கத்துக்கலன்னு தான் சொல்லுது.
நீர் நீர்மின் திட்டத்திற்கு, சாலை அமைப்பதற்கு,
பணிகளுக்காகவும் டனலிங் ப்ராஜெக்ட்ஸ்க்காகவும் இதுக்கான பர்மிஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப எந்த பாடமும் நம்ம கத்துக்கலன்றதான் இதுல இருந்து நமக்கு தெரிய வருது. அப்ப இந்த மாதிரியான டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் ஒரு பக்கம் நடக்குது. அதே மாதிரி ஹியூம் அறிக்கைப்படி, ஹியூமோடைய ரீசெண்ட் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த லேண்ட்ஸ்லைட்ஸ் இப்ப சமீப காலமாக ஒரு ஒரு எட்டு ஒன்பது ஆண்டு காலமாக நடந்த வயநாடில் நடந்த லேண்ட்ஸ்லைட்ஸ்ல தொண்ணூறு சதவீத லேண்ட்ஸ்லைடு எங்க நடந்திருக்குன்னா முப்பது டிகிரி ஸ்லோப் இன்க்ளேஷன் இருக்கிற பகுதிகளில், மலைகள்ல, அதாவது மலை வந்து முப்பது டிகிரி சரிவு இருக்கக்கூடிய அந்த பகுதியில தான் தொண்ணூறு சதவீதம் லேண்ட்ஸ்லைட் நடந்திருக்கு. அப்ப முப்பது சதவீதம் இன்க்ளேஷன் இருக்கக்கூடிய பகுதிகளில் எப்படி வந்து நாம வந்து டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வீடுகளை கட்ட முடியும், எப்படி வந்து வணிக வளாகங்களை கட்ட முடியும்? அந்த முப்பது டிகிரி சாய்வாக இருக்கக்கூடிய அந்த மலையை கூட நம்ம விட்டு வைக்காம அதை வந்து நம்ம வந்து பால்படுத்தி அந்த இடத்துல வந்து இப்ப நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம். அப்ப இதுதான் இது வந்து சுட்டி காட்டுது. அப்ப அந்த இடத்துல நிலச்சரிவு நடக்குது, அது ஏற்கனவே ஃப்ரெஜைலா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்க வந்து கீழே வந்து உங்களுக்கு ப்ரெஷர் பில்ட் ஆகும் போது நிறைய நம்ம செக் டேம்ஸ் வச்சிருக்கோம், உங்களுக்கு அந்த டேம்ஸ்ல இருந்து ஏற்கனவே ப்ரெஷர் இருக்கும். அதே நேரத்துல கிரவுண்ட் வாட்டர்ல சேஞ்சஸ், அதாவது கிரவுண்ட் வாட்டர் டேபிள் அதிகரிக்கும் போதும் சரி, அது குறையும் போதும் சரி, அது இந்த மாதிரி நிலச்சரிவுக்கு வந்து காரணமாக இருக்கு. அப்ப இந்த மழை பொழிவு அதிகமா இருக்கும் போது உங்களுக்கு தண்ணி அதிகமா கிரவுண்ட் வாட்டர்ல சேரும் போது வாட்டர் டேபிள் ரைஸ் ஆகும். அப்ப இந்த ஸ்லோப்பா இருக்கக்கூடிய, இந்த செங்குத்தாக இருக்கக்கூடிய பகுதிகள் தான் முதல்ல சரியும். அப்படி தெரிஞ்சே இந்த மாதிரியான இடம்லாம் இருக்குன்னு தெரிஞ்சா அந்த இடத்துல டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிக்கு நம்ம அலோவ் பண்ணியிருக்கோம். அப்ப அதனாலதான் இத்தனை மக்கள் லேண்ட் சரிஞ்சா கூட நம்மளால உயிர் சேதத்தை காப்பாத்திருக்க முடியும் இந்த இடத்துல நம்ம டெவலப்மெண்ட் பண்ணாம இருந்திருந்தா. ஆனால் இன்னைக்கு நூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் மேல செத்துருக்காங்க. இன்னமும் வந்து டெத் கவுண்ட் நமக்கு தெரியல, இன்னும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இத்தனை பேர் இறந்ததற்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய அலட்சியம் தான். இப்ப இந்த நடவடிக்கை இப்படி வந்து ஒரு லேண்ட்ஸ்லைடு ஆனதுக்கு நம்மளுடைய செயல்பாடுகள், மனித செயல்பாடுகள் காரணம்னு எடுத்துக்கலாம். இத்தனை உயிர்கள் போயிருப்பதற்கு மனித அலட்சியம், அங்க இருக்க அரசோடைய அலட்சியம் காரணம் அப்படின்னு எடுத்துக்கணும். இது ரெண்டையும் சேர்த்து தான் இந்த லேண்ட்ஸ்லைடை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
சரி, இப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள், நீங்க சொல்வது போல அங்க இருக்கக்கூடிய விடுதிகள், இவற்றையெல்லாம் வந்து ஒரேடியாக ஒரே சமயத்துல அங்கிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றுவது அப்படின்றது சாத்தியமா? இல்ல நீங்க அது மாதிரியான விஷயங்கள்ல அரசுக்கு வைக்கக்கூடிய வழிமுறை என்ன, பரிந்துரை என்ன?
இப்ப ஏற்கனவே எந்த இடமெல்லாம் ஹை ரிஸ்க், இந்த லேண்ட்ஸ்லைட் ப்ரோன்ல வந்து எது ஹை ரிஸ்க்ன்றதை ஐடென்டிஃபை பண்ணப்பட்டிருக்கு. கேரளால ஆலப்புழா தவிர்த்து மீதி பதிமூணு டிஸ்ட்ரிக்ட்ல லேண்ட்ஸ்லைடு ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. அதுல கேரளால இருக்கக்கூடிய பதினைந்து சதவீத லேண்ட் ஏரியா ஆயிரத்தி எட்நூறு சதுர கிலோமீட்டர் வந்து உங்களுக்கு லேண்ட்ஸ்லைடு ஏரியாவா ஐடென்டிஃபை பண்ணிருக்காங்க. அதுலயும் ரொம்ப ரொம்ப ஹை ரிஸ்க் இருக்க ஏரியாவை வந்து பின் பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கட்டுமானங்களை தான் நாம வந்து எடுக்கணும்னு சொல்றோம். அது வந்து சுற்றுச்சூழலுக்கான பார்வை மட்டும் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய விடுதி, அங்க இருக்கக்கூடிய தங்கும் வருகின்ற சுற்றுலா பயணிகளுடைய நலனுக்காகவும் தான் நாம் இது செய்ய வேண்டியது இருக்கு.
பாதுகாப்பு.
அப்ப அந்த மாதிரி ரொம்ப ஹை ரிஸ்க் இருக்க பகுதியை நம்ம கண்டறிந்து அங்க இருக்கக்கூடிய கட்டடங்களை நம்ம வேற இடத்துக்கு மாற்றி அமைக்கணும். இனியும் புது டெவலப்மெண்ட் அங்க வராம பாத்துக்கணும். இது முதல் கோரிக்கை. ரெண்டாவது, இப்ப நடந்த லேண்ட்ஸ்லைடு இருக்குல்ல, இந்தியா முழுக்க நடந்த லேண்ட்ஸ்லைட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கவர்மெண்டோடைய ரிப்போர்ட்ல என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி, அது ஒரு ஐந்து வருடங்கள்ல நடந்த லேண்ட்ஸ்லைட்ல ஐம்பத்தி ஒன்பது சதவீத லேண்ட்ஸ்லைடு வந்து கேரளால மட்டும் நடந்திருக்கு. இப்ப பாத்துக்கோங்க, இந்தியால மற்ற பிரதேசங்களும் இருக்கு, நார்த் ஈஸ்ட் இருக்கு, உத்தரகாண்ட் இருக்கு, இமாச்சல் பகுதி இருக்கு, இமாலய பகுதி இருக்கு. அங்கெல்லாம் நடப்பதை விட அதிக லேண்ட்ஸ்லைட் கேரளால நடக்குது. ஐம்பத்தி ஒன்பது சதவீத லேண்ட்ஸ்லைடு வந்து கேரளா பகுதிகளில் தான் நடந்திருக்கு. அப்ப
இதற்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ்
டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டி, அதோட அதோடைய ஜாகிரபிக்கல் ரீசன்ஸும் இருக்கு.
ரீசன்ஸ் இருக்கு.
அப்ப அங்க அதிகப்படியா நடந்துட்டு இருக்குதுன்றது நமக்கு தெரியுது. அதே மாதிரி ஹை ரிஸ்க் ஏரியாவை நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இன்னும் அதை வந்து நம்ம வந்து கிளியர் பண்ணல, இன்னும் ஒரு மெத்தனப்போ கூட அதை அப்படிதான் வச்சிருப்போம், பிரச்சனை வந்தா பார்த்துப்போம், டிசாஸ்டர் வந்தா பார்த்துப்போம்னு இருந்தோம்னா இந்த மாதிரி தான் அடிக்கடி டிசாஸ்டர் வரப்போகுது. இதே போன்று இருபது சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் அப்படின்றது இனிமே இயல்பாக மாறப்போகிறது. இந்த மாதிரி ஐபிசிசியோட கிளியர் வார்னிங் இருக்கு.
இனிமே once in hundred year event, அதாவது நூறு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய எக்ஸ்ட்ரீம் வெதர் ஈவெண்ட்ஸ் எல்லாம் இனிமே வருடாந்திர நிகழ்வாக நட நடக்க போகுது.
ரொம்ப சாதாரணமா மாறப்போகுது.
இதுதான் இயல்பாக இயல்பு வாழ்க்கையே இனிமே பேரிடருக்கு மத்தியில் தான் அப்படின்னு ஐபிசிசி அறிக்கை கொடுத்துட்டாங்க. ஐபிசிசி என்பது நூத்தி அறுபது நாடுகளை உள்ளடக்கிய விஞ்ஞானிகளை உள்ளடக்கிய ஒரு பன்னாட்டு ஆய்வு நிறுவனம். அப்ப ஐபிசிசியோட வார்னிங் இவ்வளவு தெளிவாக இருக்கு. நம்ம லோக்கல்ல இந்தியன் ப்ரெடிக்ஷன்ஸ், இந்தியன் கவர்மெண்ட் சார்ந்த ப்ரெடிக்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கேரளால இருந்தும் நிறைய தரவுகள் வந்து இப்ப கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப எந்த இது டேட்டாவையும் நம்ம வந்து நம்ம ஒரு பெருசா எடுத்துக்கல. அப்ப வயநாடுக்கான அறிக்கை, அதாவது கிளைமேட் ட்ரெண்ட்ஸ் இன் wayanad அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை ரெண்டு வருஷம் முன்னாடி பப்ளிஷ் ஆச்சு. ஸோ அந்த ஆய்வறிக்கையில் என்ன சொல்ல சொல்லியிருக்காங்கன்னா, இனிமே short duration high intensity rainfall, குறைந்த காலத்துல அதிகப்படியான மழைப்பொழிவு வயநாடுல அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி wayanad கேரளாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு வருஷத்துக்கு மூணாயிரம் மில்லிமீட்டர் மழைப்பொழிவை பொழியும். அந்த மூணாயிரம் மில்லிமீட்டர் மழைப்பொழிவு அப்படின்றது ஆறு கட்டமாக ஆறு சீசனாக அது வந்து பொழியும். இப்ப அந்த சீசன்லாம் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. நீங்க எதிர்பார்த்த மாதிரி இதுக்கு முன்னாடி முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இப்ப கிடையாது. உங்களுக்கு மிதமாக மழை பெய்யக்கூடிய நாட்களுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது. தீவிரமாக மழை பெய்யக்கூடிய நாட்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருச்சு. ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரு மாசத்துக்கும், ஒரு மாசத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சிரும் அப்படின்னு அவ்வளவு அலாமிங்கான டேட்டா நம்ம முன்னாடி இருக்கு. இது தெரிஞ்சும் நம்ம வந்து இதை முன்னெச்சரிக்கை பண்ணல. இதுக்கான ஒன்னும் இல்லை, இந்த ஏரியாவை ஐடென்டிஃபை பண்றது ஒண்ணு, இதுக்கான ரிசர்ச் பண்றது ஒண்ணு, இப்படி நடக்க போகுதுன்றதை கண்டறிஞ்சு வார்னிங் கொடுக்கறது கூட நம்ம கிட்ட வந்து டெக்னாலஜி இல்லையான்ற கேள்விதான் இருக்கு. நியாயப்படி இப்ப நம்ம மாநில அரசை வந்து இவ்வளவு சொல்லிட்டு இருக்கோம், மத்திய அரசு ஒன்றிய அரசு என்ன பண்ணுச்சு? ஐஎம்டி வந்து இந்நேரம் வார்னிங் கொடுத்துருக்கணும்ல, ரெண்டு நாளுக்கு முன்னாடியே இவ்வளவு மழை பெய்ய போகுதுன்னு சொல்லியிருக்கணும். இருபத்தெட்டு சென்டிமீட்டர் ஒரு நாள்ல பெய்யுது, நான் எழுபது சென்டிமீட்டர் நாலு நாள்ல பெய்ய போகுதுன்னா நீங்க அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே இவ்வளவு மழை பெய்யுன்ற ஒரு அறிக்கை கொடுத்துருந்தீங்கன்னா அறிவிப்பு வச்சுக்கொண்டு இவங்க மாநில அரசு வந்து செயல்பட்டிருக்கோம்ல. அப்ப ஒன்றிய ஒன்றிய அரசுடைய கண்காணிப்பு பொறிமுறைகள், அவங்களுடைய அந்த ப்ரெடிக்ஷன்ஸ்ல என்ன தவறு இருக்கு, என்ன குறைபாடு இருக்குன்றதை கண்டறிஞ்சு உடனடியாக சரி பண்ணணும். ஏன்னா இது முதல் சம்பவம் கிடையாது. சென்னை பெருவெள்ளம் இப்போ போன வருஷம் டிசம்பர்ல பார்த்தோம். எப்ப டிசம்பர் நான்கு ஐந்து தேதிகள்ல, அதற்கு ப பனிரெண்டு நாட்களுக்கு பிற்பாடு உங்களுக்கு தென் தமிழகத்துல கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலியில பெருவெள்ளம், உடன்குடியில தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் ரெயின்ஃபால். எந்த யூனியன் கவர்மெண்ட்டும் ப்ரெடிக்ட் பண்ணலையே, எந்த ரேடாரும் சேட்டலைட்டும் சொல்லலையே. சொல்லியிருந்தா அத்தனை மக்களை காப்பாத்திருக்க முடியுமே. அதற்கு சென்னை பெருவெள்ளத்துக்கு பனிரெண்டு நாட்கள் முன்னாடி நம்மளோட மேற்கு மாவட்டங்கள்ல நீலகிரியில மேட்டுப்பாளையம், கீழ்கோத்தகிரி, குன்னூர் பகுதிகளில் கடுமையான கனமழை இருபத்தி நாலு மணி நேரத்துல முப்பத்தி முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர் கீழ்கோத்தகிரியில பதிவாகி இருக்கிறது சாதாரண மழை கிடையாது. ஒரு அந்த பகுதிக்கு நவம்பர் மாதம் முழுவதும் பெய்தால் என்ன மழை பெய்யணுமோ அதை விட நான்கு மடங்கு அதிக மழை ஒரே நாள்ல பெஞ்சிருக்கு. ஒரு மாசத்துல பெய்ய வேண்டிய மழையை விட நான்கு மடங்கு அதிக மழை ஒரு நாள்ல பெஞ்சிருக்கு அப்படின்னா இது சாதாரண நிகழ்வு கிடையாது. இதுதான் இனிமே இயல்பாக மாறப்போகுது. அங்கேயும் லேண்ட்ஸ்லைட் நடந்துச்சு. மேட்டுப்பாளையத்துல, கோத்தகிரியிலும் குன்னூர்லயும் ரோடு பிளாக் ஆச்சு. ஒரு வாரம் மக்கள் கஷ்டப்பட்டாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் அது மறந்தாச்சு. அப்ப அப்பயே நாங்க எல்லாமே வார்ன் பண்ணோம், இந்த மாதிரி நிகழ்வுகள் இனிமே அடிக்கடி நடக்க போறது, இந்த மாதிரி சின்ன லேண்ட்ஸ்லைடு இருக்காது, பெரிய பெரிய லேண்ட்ஸ்லைடு இருக்க போது அதுக்கு நாம் தயாராக வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் இன்ன வரைக்கும் அதுக்கான தயாரிப்போ அதுக்கான ஏற்பாடுகளோ நடக்கவில்லை அப்படின்றத எங்களுக்கு வருத்தம் அளிக்கும்.
இப்போ வயநாடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அங்கிருந்து ஒரு சில மணி நேரங்கள்ல நம்ம வந்து தமிழகத்துக்குள்ள வந்துடலாம். தமிழக எல்லையை வந்து சில நிமிடங்கள்ல வந்து டச் பண்ணிடலாம். அப்போ இன்னைக்கு வயநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு நீலகிரி மாவட்டத்திலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு? அதை தடுப்பதற்கு என்ன பண்ணணும்?
இப்ப வயநாட்டுல இந்த சம்பவம் நடந்த இடம் இருக்கு இல்லையா, இதுல இருந்து ஊட்டி நூத்தி ஆறு கிலோமீட்டர். இப்ப அவ்வளவு அருகாமையில இருக்கும். எல்லாம் ஒரே லேண்ட்ஸ்கேப்பு, ஒரே மாதிரியான ஜாகிரபிக்கல் மார்பாலஜியோட இருக்கிற பகுதி. அப்ப அங்க ஒரு லேண்ட்ஸ்லைட் நடக்குதுன்னா இங்கேயும் நடப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா அங்க முப்பது சென்டிமீட்டர் ஒரு நாள்ல பெய்யுதுன்னா இங்கேயும் முப்பது நாற்பது சென்டிமீட்டர் நமக்கும் பெய்யக்கூடிய அபாயம் இருக்கு. அப்ப இது தொடர்ச்சியா இது இந்த அபாயம் இருந்துட்டே தான் இருக்க போகுது. அப்ப இந்த பகுதிகள்லாம் எது எல்லாம் வந்து லேண்ட்ஸ்லைட் ப்ரோன் ஏரியாவா இருக்கு அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சே ஆக வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருந்துட்டு இருக்கோம். அப்ப இதுக்கான நமக்கு தனியா ஒரு சென்டர் வந்து வேணும் அப்படின்றதுதான் பூவுலகி நண்பர்களோட கோரிக்கை. எங்க அமைப்பு சார்பாக வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை வந்து லேண்ட்ஸ்லைடை கண்டுபிடிப்பதற்காக லேண்ட்ஸ்லைட் ரிசர்ச் சென்டர் ஒன்னே உருவாக்க வேண்டும். அது வந்து மேட்டுப்பாளையத்திலேயோ இல்லை அந்த பகுதியில நீலகிரி பகுதியிலையோ நம்ம உருவாக்கி அதன் மூலியமாக அதான ஆராய்ச்சியை வந்து நம்ம மேற்கொள்ளணும். அப்ப எந்த இடம்லாம் வல்னரபிள்ன்றதை ஸ்பாட் பண்ணிட்டோம்னா அதே நேரத்துல நம்ம இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களை வந்து நம்ம பாதுகாப்பா வேற இடத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான முயற்சி பண்ணணும். ஸோ ஒண்ணு இந்த ரிசர்ச் சென்டரை உருவாக்குறது, இன்னொன்னு ஏற்கனவே நம்ம கிட்ட ஆய்வுகள் இருக்கு, ஆஹ் மாதவ் காட்கில் ரிப்போர்ட் இருக்கு, கஸ்தூரி ரங்கன் குழு அறிக்கை இருக்கு. அதை வந்து தமிழ்நாட்டுல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்ல. இப்ப தமிழ்நாடு ஓரளவுக்கு அதை பண்ணியிருக்காங்க, கேரளா அதை புறக்கணிச்சிருக்காங்க, முற்றிலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளல.
தமிழ்நாட்டில் இன்னும் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களா?
தமிழ்நாடு ஏற்றுக்கொண்டு இருக்கு, ஆனால் அதை வந்து முழுமையாக இம்ப்ளிமெண்ட் ஆகவில்லை. அப்ப அதையெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணி அதை வந்து எக்கோ சென்சிட்டிவ் சோன் எல்லாம் வந்து முழுமையாக ப்ரொடெக்ட் பண்றதற்கான முயற்சிகள் எடுக்கணும். இப்போ ஐபிசிசி ரிப்போர்ட்ல கிளைமேட் சேஞ்ச் அடாப்டேஷன்ல அவங்க வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்கின்ற சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும், ஐம்பது சதவீதம் இருக்கின்ற எக்கோ சென்சிட்டிவ் சோனை உடனடியாக ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எல்லாத்துக்குமான ஒரு ஒரு தீர்வாக இதுதான் இருக்கும். அப்ப இக்கோ சென்சிட்டிவ் ஜோன்ஸ் வந்து நம்ம வந்து பஃபர் ஜோனா அறிவிச்சு அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். இந்த ரெண்டு அறிக்கையும் நம்ம வந்து செயல் வடிவத்துக்கு எடுத்துட்டு வரணும். அதே மாதிரி அண்டை மாநிலங்களும் இதை வந்து செய்யணும். இப்ப வந்து கேரளாவும் கர்நாடகாவும் இந்த குழு அறிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறது. அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் இவர்களோடு சேர்ந்து பேசி மூன்று மாநிலங்களும் சேர்ந்து ஒரு ஒருமித்த கருத்தை எட்டி அவங்க வந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து பாதுகாப்பதற்கான ஒரு ஒரு வழிமுறையை வந்து அவங்க செய்யணும். இதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அதே நேரத்துல நம்ம தொடர்ச்சியா இந்த மலைகளுக்கு வந்து பெரிய அழுத்தத்தை சுற்றுலான்ற பேர்ல வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சுற்றுலா பயணிகள் வந்து ஒரு சுற்றுலானாலே உடனே ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு ஆயிப்போச்சு. அப்ப இந்த பகுதியில இந்த லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் ஒரே நேரத்துல நம்ம வந்து மலர் கண்காட்சி நடத்தப்படுது ஒவ்வொரு ஆண்டும் கோடையில ஒரு வார காலத்துல அந்த மலர் கண்காட்சி நடத்தும் போது மட்டும் லட்சக்கணக்கான சுற்றுலாவாசிகள் அங்க போறதை நம்ம பாக்குறோம்.
குவியிறாங்க,
அப்ப இதுக்கு முன்னாடி மலர் கண்காட்சி ஊட்டியில நடத்தணும் அப்படின்னா ஊட்டியை வந்து ஒரு சுற்றுலா தலமாக உருவாக்குவதற்காக, விளம்பரப்படுத்துவதற்காக, மக்களை பழக்கப்படுத்துவதற்காக அதை நடத்தணும்.
ப்ரொமோட் பண்றதுக்கு. ம்
இப்ப அது ஒரு எஸ்டாப்ளிஷ்டு டூரிஸ்ட் ஸ்பாட்டு. இப்பயும் போய் அங்க ஏன் வந்து இது மலர் கண்காட்சி நடத்தணும்? ஏன் வந்து மேட்டுப்பாளையத்துல நடத்தக்கூடாதா, இல்ல பொள்ளாச்சியில நடத்தக்கூடாதா, ஏன் ஊட்டியில தான் நடத்தணும் அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி இருக்கு. நம்ம மாற்றி இதை சிந்திக்க வேண்டும்.
ஊட்டிக்கு போறது அப்படின்றது இன்னைக்கு ரொம்ப சாதாரணம் ஆயிடுச்சு. அப்போ இந்த மலர் கண்காட்சியை நடத்தி அவங்கள வர வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி நடத்துவதனால அந்த குறிப்பிட்ட காலத்துல லட்சக்கணக்கானோர் மேல வர்றது அந்த மலைக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துது,
மிகப்பெரிய அழுத்தத்தை உண்டு பண்ணுது. அப்ப இந்த காலத்துலயும் இது தேவைதானா அப்படின்றத நம்ம பரிசீலிக்கணும். அதை நோக்கி தான் இந்த சம்பவம் வந்து நம்மளை சிந்திக்க வைக்குது.
இறுதியாக இந்த கேள்வி, எல்லோருமே வந்து சுற்றுச்சூழல் சார்ந்து வைக்கப்படக்கூடிய அந்த பரிந்துரைகள், அந்த கோரிக்கைகள், இதையெல்லாம் வந்து ரொம்ப உதாசீனப்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். எதை காரணம் காட்டி அப்படின்னா பொருளாதார வளர்ச்சியை காரணம் காட்டி, இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, ஏதாவது நடந்தா உடனே தூக்கிட்டு வந்துருவாங்க என்ற மாதிரி ரொம்ப சாதாரணமாக உதாசீனப்படுத்தக்கூடிய நபர்களை சமூக வலைதளங்களை நம்ம சாதாரணமா பார்க்கிறோம். இப்போ அவர்களுக்கு உங்களுடைய பதில் என்ன இந்த கேரள சம்பவத்தை ஒட்டி?
இதற்கு முன்னாடி இந்த பார்வை இருந்தது, அதை வந்து மக்களுக்கு இல்லை இந்த அரசு ஆட்சியாளர்களுக்கோ புரிந்து கொள்ள முடியாம இருந்தது என்னன்றது புரியுது. ஆனா இனியும் அப்படி இருந்துட முடியாது. ஏன்னா அவ்வளவு டிசாஸ்டர்ஸ் நடந்துட்டு இருக்கு. எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் கிளைமேட் சேஞ்சை பொறுத்த வரைக்கும் காலநிலை மாற்றத்தினால நூறு நூத்தம்பது வருஷம் கழிச்சு என்ன பாதிப்பெல்லாம் வரும்னு நினைச்சோமோ அதெல்லாம் கண் கூட பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம் இதுதான் அதிக டிசாஸ்டர் நடந்த ஆண்டு. போன வருஷம் ஒரு ஆண்டுல மட்டும் அமெரிக்கால இருபத்தி மூணு பெரிய எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்ஸ், பெரிய டிசாஸ்டர் சொல்லும் போது ஒரு பில்லியன் டாலருக்கு மேல சேதம் விளைவித்த இருபத்தி மூணு டிசாஸ்டர். அதனால் அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட இழப்பு அப்படின்றது ஐம்பத்தி ஏழு பில்லியன் டாலர். ஆசிய கண்டத்துல எண்பத்தி மூணு பேரிடர், இங்க இது உட்பட அது என்ன கிளவுட் பஸ்ட், இமாச்சல் பதி பகுதிகளில் இமயமலை பகுதியில் நடந்த மேக வெடிப்பின் காரணமாக உண்டான வெள்ள பாதிப்பு. வெள்ளம் வந்து பக்கத்து ஸ்டேட் எல்லாம் பாதிச்சுது.
உங்களுக்கு ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, உத்தரகாண்ட் வரைக்கும் பாதிப்பு. டெல்லியில ஒரே நாள்ல பதினாறாயிரம் மக்கள் வீடு இழந்தாங்க. குஜராத்ல ஏற்பட்ட பிப்ராய் புயல், பிப்ராய் புயல்ல குஜராத்தோடைய அக்ரிகல்ச்சர் செக்டர் மட்டும் ரெண்டாயிரம் கோடி இழப்பு. அப்ப இது வந்து வெறும் இயற்கை பேரிடர்னா உயிர் பறி போறது மட்டும் கிடையாது, இதற்கு பின்னாடி பெரிய ஒரு பொருளாதார இழப்பு இருக்கு. அதெல்லாம் சரி செய்ய வேண்டிய இடத்துல அரசு தான் இருக்கு. இப்ப தமிழ்நாடு அரசு போன வருஷம் போன டிசம்பர்ல பாருங்க, மூணு எக்ஸ்ட்ரீம் கிளைமேட்டிக் ஈவெண்ட்டை பத்து பத்து நாள் கேப்ல வந்து நம்ம சந்திக்கிறோம். ஒரு பேரிடர்ல இருந்து மீண்டு அவர்களுக்கு நிவாரணம் கொடுத்து மீண்டு வருவதற்குள் இன்னொரு பேரிடர் அரசால சமாளிக்க முடியல. இத்தனாயிரம் கோடி நிதி வேணும்னு ஒன்றிய அரசு கேட்கறாங்க, ஒன்றிய அரசு கையை விரிச்சிருச்சு, மாநில அரசு கிட்ட பண்ண முடியல. அப்ப இன்ன வரைக்கும் மக்களுக்கு நிவாரணம் கொடுக்க முடியாத நிலைமையில தானே இருந்துட்டு இருக்கோம். அப்ப இந்த மாதிரியான தொடர் நிகழ்வுகள் இன்னும் அதிகரிக்க போகுது. அப்ப நம்ம பாதுகாப்பு நடவடிக்கைகள், தகவல் நடவடிக்கைகள், மக்கள் மேல இது பாதிக்காமல் மக்களை பாதுகாக்கும் நடவடிக்கை நாம முன்னெடுக்கல அப்படின்னா இதற்கு பெரிய விலையை நாம் கொடுக்க வேண்டும். அப்ப பொருளாதாரத்தை காரணம் காட்டி இதை நம்ம தள்ளி போடுறோம் அப்படின்னா அதை விட பல மடங்கு பொருளாதார சரிவை இந்த பேரிடர்கள் ஏற்படுத்தும். அப்ப அதற்கு நாம் தயாராக வேண்டும். இதை ப்ரொடெக்ட் செய்யறதுக்கு நாம் தயாராகணும். இப்ப கரண்ட் எடுக்கிறதுக்காக நீங்க டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்து நீர்மின் திட்டம் எங்க போடுறீங்க? இதே நீலகிரியில போடுறீங்க, கோயம்புத்தூர்ல போடுறீங்க, பொள்ளாச்சியில போடுறீங்க, எக்கலாஜிக்கல் இம்பார்ட்டன்ட் ஜோனா இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில போடுறீங்க. சிலகல்லா அப்படின்றது நீலகிரி பகுதியில இருக்கு. அங்க Silagalla stage one, stage two, அது ரெண்டு பம்புடு ஸ்டோரேஜ். அப்ப நீரோடைய போக்கையே மாற்றி நீங்க அந்த பகுதியில வந்து புனல் மின்சார திட்டம், அது பெரிய ப்ராஜெக்ட், ரெண்டாயிரம் மெகாவாட்டுக்கு போட்டிருக்காங்க. இது பன்னெண்டு பைப்லைன் ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. பன்னெண்டு ப்ராஜெக்ட்ஸுமே ஆயிரம் மெகாவாட்டுக்கு மேல. ஆழியாறு ஏழு எழுநூறு மெகாவாட்டை தவிர்த்து மீதி அத்தனையுமே ஆயிரம் மெகாவாட்டுக்கு மேல இருக்க பெரிய ப்ராஜெக்ட்ஸ். அப்ப அங்க பண்ணும் போது இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணும்போது இதுக்கு டனலிங் ஆக்டிவிட்டி பண்ண வேண்டியது இருக்கு, மைனிங் பண்ண வேண்டியது இருக்கு, வெடி வச்சு நீங்க தகர்க்கணும். இது எல்லாம் பண்ணும் போது அந்த லேண்ட் என்ன அப்படியே பார்த்துக்கிட்டா இருக்கும். இதே மாதிரி தான் ஃப்ரெஜைலான லேண்ட் அது. அப்ப அது இந்த இந்த இயற்கை பாதிப்புகள்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் மழை வெள்ளம் வரும்போது வரத்துக்கு முன்னாடியே அது சரிவதற்கான தயாரிப்போட தயாராக இருக்கும். அதுதான் வயநாட்டுல ஆச்சு. அப்ப ஏற்கனவே அது வந்து தயாராக இருந்தது. நீங்க பண்ண எக்காலஜிக்கல் டேமேஜ்னால ஒரு பெருமழை வந்தா கீழே விழுந்துடலாம்னு அது ரெடியா இருந்துச்சு. அப்ப முப்பது சென்டிமீட்டர் மழை வந்தோம்னா அது சரிஞ்சு விழுந்துருச்சு. இப்ப அதற்கான ஒரு அந்த குழி தோண்டும் வேலையை தான் இந்த ப்ராஜெக்ட்ஸ் மூலியமாக தமிழ்நாடு அரசும் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப ஆகையினால்தான் நாங்க தொடர்ச்சியாக இந்த பம்புடு ஸ்டோரேஜ் ப்ராஜெக்ட் எதிர்த்து வரோம். இந்த மாதிரி வெஸ்டர்ன் காட்ஸ்ல இக்கோ சென்சிட்டிவான ஜோன்ல வந்து கண்டிப்பா நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கு. அப்ப கேரளாவை வந்து நம்ம பாடமாக எடுத்துக்கொண்டு நாம் வந்து துரிதமாக செயல்படணும். ஏன்னா விஞ்ஞானிகள் நம்ம கொடுத்திருக்க கால அவகாசம்ன்றது ஆறு வருஷம் தான். இன்னும் ஆறு வருஷத்துக்குள்ள ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸை நம்ம கட்டுப்படுத்தணும். அப்ப இல்லைன்னா பாதிப்பு அதிகமா இருக்கும். இப்போ ஆறு வருஷம் கழிச்சு இதெல்லாம் இன்னும் ஃப்ரீக்வெண்டா நடக்கும். இந்த ரெயின்ஃபால்ன்றது இன்னும் இன்டென்ஸாக, இந்த மாதிரியான பெருமழைன்றது ஃப்ரீக்வெண்ட் அதிகரித்து ஒரு சூழல் வந்து நமக்கு நடைபெறும். அப்ப அதையெல்லாம் மனதில் வைத்து நாம் வந்து பொருளாதாரம் வேணும் தான், எல்லாருக்கும் பொருளாதாரம், நாட்டுக்கு வளர்ச்சி எல்லாம் வேணும் தான். ஆனா அதை விட நமக்கு வந்து சூழலியல் பாதுகாப்புன்றது முக்கியமாக இருக்கு. அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் வந்து நடவடிக்கைகளை, நம்மளுடைய செயல் திட்டங்களை வந்து தீட்ட வேண்டும் அப்படின்றது தான் எங்களோட கோரிக்கை.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.